சொல்லுங்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. ஏகன்னா என்ன? ஒருவன். அநேகன்னா இறைவனடி வாழ்க. இறைவன்னா என்ன? இப்ப மூணு சொல்லு இருக்குதுல்ல, ஏகன், அநேகன், இறைவன் அடி வாழ்க. ஏகன்னா என்ன? ஒன்று. நம்ம சொல்லுவோம், எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடல் இறைஞ்சி. எண்ணுதற்கு எட்டாதவன். சுந்தரசாமி ஒன்று சொல்லுவாரு, என்ன சொல்லுவாரு? இன்னதன்மை என்று அறியொன்னா எம்மானை அப்படிம்பார்.
எம்மானை
அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனை பத்தி யாரும் அறிஞ்சிக்கவே முடியாது. அப்புறம் இவங்க சொல்றாங்க, இந்த பக்கம் அநேகனுக்கு சொல்றாங்க, பேராயிரம் பரவி பேராயிரம் பரவி சொல்றாரு.
வானோரேத்தும்
அப்புறம் ஆயிரம் திருநாமம் பாடினா இல்லை, பைரவன்றீங்க, தட்சிணாமூர்த்தின்றீங்க, விடையேறி வந்தாருன்றீங்க, ரிஷபத்தில் வந்தாருன்றீங்க, நடராஜரா வந்தாருன்றீங்க, இப்படியெல்லாம் உருவம் கொண்டு இஷ்டத்துக்கு சொல்றோம்.
தெல்லேனம்
பேராயிரம் பரவி வானோர் எத்தும் பெருமாள், திருநாமம் ஆயிரம் பாடி தெல்லையான். ஆனா ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றும் இல்லாருக்கு திருநாமம் பாடுறோம். அவனுக்கு ஒரு நாமம் கிடையாது, ஆனா அவனுக்கு ஆயிரம் திருநாமம் சொல்றோம். அப்படின்னா என்னவா இருக்கான்? ஒன்றானவன் உருவில் இரண்டானவன். ஒன்றானவன்றது யாரு? ஏகன். இரண்டானவன் யாரு? அநேகன். ஒன்றானவன் ஏதோ ஒரு பாட்டுல அம்மா பாடுவாங்களே, யாரு? ஔவையார் பாடலைங்க, நம்ம KP Sundarambal பாடுவாங்க. ஒன்றானவன் உருவில் இரண்டானவன். ஒன்றானவன்னா யாருன்னா சிவபெருமான். இரண்டானவன்னாலும் யாரு? சிவ. அப்ப என்னதான் சொல்றீங்க? ஒன்னுன்றீங்க, ரெண்டுன்றீங்க, அஞ்சுன்றீங்க, பத்துன்றீங்க. இதைத்தான் சாஸ்திரத்துல சொல்றாங்க. சொரூப நிலை, தடத்த நிலை. சொரூபம்னா என்ன? சமஸ்கிருத வார்த்தை, வேற ஒன்றும் பயப்படாதீங்க. சொரூபம்னா உண்மை நிலை, தடத்த நிலைன்னா இறங்கி வந்த நிலை. இதுல அவருடைய நான் இப்ப சொன்னதுல உண்மை நிலை எது, இறங்கி வந்த நிலை எது? அதாவது நான் ஒரே ஒரு சொன்னேன், இன்னதன்மை என்று அறியாதவன். இது உண்மை நிலையா, இறங்கி வந்த நிலைமையா? உண்மை நிலை. இப்ப தட்சிணாமூர்த்தி, சிவபெருமான், லிங்கம், அப்படி முருகன், விநாயகன் சொல்றோம். இது என்ன நிலை? இறங்கி வந்த. சிவசக்தி, சிவசக்தின்னு சொல்றோம். உருவில் இரண்டானவன் சொல்றோம். இதெல்லாம் என்னது? ஒன்றானவன் வரைக்கும் தான் பாக்கி. உருவில் ரெண்டானவன், மூணானவன், நாலானவன், அஞ்சானவன், பத்தானவன், இருபதானவன், ஆயிரமானவன்லாம் யாரு? அநேகன். ஒன்று வரைக்கும் தான் யாரு? ஏகன். பாக்கி எல்லாம் எத்தனைய போட்டாலும் அநேகன்.
இதான் உண்மை நிலை. அவனுடைய உண்மை நிலை அவன் எப்படின்னே சொல்ல முடியாது சாமி, எப்படின்னே சொல்ல முடியாது. அந்த நிலை தான் என்னது? ஏகன். எப்படியெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியுது பாரு, இப்படி இருக்காரு இப்படி இருக்காரு, இதெல்லாம் என்னது? ஏன் இப்படி வந்தாரு? ஏன்னா இந்த குருடன் போய் சொல்லுவான், வெள்ளை நிறம்னா எப்படி இருக்குன்னு ஒரு கூட்டு பையன் சொல்லுவான். இன்னொருத்தர் சொல்லுவான், இந்த கண் தெரிஞ்சவன் சொல்லுவான், இந்த மாதிரி வெள்ளையா இருக்கும்டா, செவரு பார்த்துக்க, தொட்டு பாரு, ஓ வெள்ளை நிறம் இவ்வளவு பெருசா இருக்குமா அப்படின்னுவான். அப்ப என்ன ஆகும்? இந்த குருடன் ஒருத்தன், செவிடன் ஒருத்தன், இந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும், யானை போல இருக்குமான்னு ஒருத்தன், இப்படியெல்லாம் சொல்லுவானா சொல்ல மாட்டானா? அது போல சிவபெருமான எப்படின்னு உருவமே கொள்ளலைன்னு வச்சுங்க, இவன் அப்படின்வான் இவன் இப்படின்வான், ஒண்ணுமே என்ன நமக்கு புரியாது. அதனால புரிஞ்ச உருவத்துல நம்ம உருவத்திலே இறங்கி வந்துட்டார். என்ன பண்ணிட்டாரு? இறங்கி வந்துட்டார். அது ஏன் இறங்கி வர்றாருன்னா, ஒருத்தன் மாடியில இருக்கிறான். என்ன பண்றான்? மாடியில இருக்கான். கீழே ஒருத்தனுக்கு பசி தாங்க முடியல, ஐயா அம்மா அப்படின்றான். மேலே இட்லி தோசையெல்லாம் இருக்கு, மேலே இட்லி தோசையெல்லாம் இருக்கு. அங்கேருந்து பிடிச்சிக்கோ அப்படின்னு இட்லியை போட்டா சரியா வருமா? வர முடியுமா? கீழே ஒருத்தனுக்கு பசி, இங்கேருந்து பிடிச்சிக்கோ அப்படின்னு போட்டா நடக்குமா? ஸ்டெப்பு இட்லி எடுத்துக்கிட்டு என்ன பண்றாரு அந்த ஐயா? ஒவ்வொரு ஸ்டெப்பாக இறங்கி வர்றாரு. இட்லி எடுத்து எத்தனை ஸ்டெப்புன்னா 36 ஸ்டெப்பு இறங்கி வர்றாரு. இறங்கி வந்து இந்தாப்பான நிலம் தன் மேல் வந்தருளி நீர்கள் காட்டி நிலத்துக்கு வந்து என்ன பண்றாரு? இட்லியை பிடிப்பான்றார். இப்ப இறங்கி சாப்பிட்டா சாப்பிட முடியுமா முடியாதா? அங்கிருந்து போட முடியுமா? இவனுக்கு கண்ணும் தெரியாது, போட்டதும் தெரியாது. அதனால என்ன பண்றாரு? சிவபெருமானே நேர இறங்கி வந்து அப்படியே கொடுத்தா என்ன பண்ண முடியும்? அது மாதிரி உருவம் எடுத்து சிவபெருமான் இறங்கி வந்து கொடுக்குறாரு. நம்ம என்ன பண்றோம்? சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா நன்றி விசுவாசமே இல்லாம. இப்போ ஒரு இந்த உண்மை நிலைக்கும் அந்த இறங்கி வந்த நிலைக்கும் ஒரு சின்ன கதை ஒன்று, ஒரு டிராமா. டிராமாவில் ராமர் வேஷம் ஒருத்தன் போடுறான். அப்படியே ஸ்க்ரீன் போடுவாங்க, அப்புறம் திறப்பாங்க, அப்படியே ராவணன் அப்படி சொல்லிட்டு சொல்லிட்டு அடிப்பார். சீதாதேவியை பார்ப்பாங்க, அப்படியெல்லாம் கதை அம்சமாக இருக்கும். அப்படியே ராமர் மாதிரி நிற்பான். ஒருவனுக்கு ஒருத்தி அப்படியே சாதுவா அவன் முகத்தை பார்க்கும்போது அப்படியே ராமர் மாதிரி இருக்கும். அப்படியே அந்த டிராமா முடிஞ்சு வெளியில வந்தா அவன் காலில் போய் திருவடியில பொத்து பொத்து பொத்துன்னு விழுவாங்க. ஏன்னா அப்படியே அந்த ராமர் மாதிரியே நடிக்கிறது. அப்படியே அந்த உருவம் பார்த்த உடனேயும் அவங்களாம் அப்படியே மெய் மறந்து உருகி போயிட்டாங்க.
என்.டி. ராமாராவே சிலர் ராமராவே நினைச்சிட்டாங்க, இவர் தான் போல இருக்கு ராமர் அப்படின்னு. ஐயா சொன்ன மாதிரி என்.டி. ராமாராவு ராமர், இவர் தான் ராமர். சிலர் என்.டி. ராமர்னாலே என்.டி. ராமாராவ் முகம் தான் ஞாபகத்துக்கு வரும். அப்படியே அந்த பாட்டு பாடிட்டு வருவார் அந்த கர்ணர்ல, கர்ணன் ஒரு படம், அந்த உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா அப்படின்னா நமக்கு இங்கே என்ன ஆயிடும், அப்படியே உருகி போய் நம்ம என்ன பண்ணிடுவோம், அதோட போய் ஐக்கியமாயிடுவோம். அந்த படத்தோட அந்த பாட்டோட போய் ஐக்கியம். அதே மாதிரி அந்த ராமர் வேடம் போட்டவனை பார்த்து அப்படியே ஐக்கியமாயிட்டாங்க. புத்து புத்து. இப்போ இந்த ராமர் வேடம் நடிச்சுக்கிட்டு இருக்கான், இடையில இடையில ஸ்க்ரீன் போடுவான். இடையில என்ன பண்ணுவான், ஸ்க்ரீன் போடுவான். அப்பா அப்படியே வரான், அவனோட வேலை துடைப்பான், அப்படியே வரான் அப்படின்னுவான், ஸ்க்ரீன் திரும்பி போடுவான், அப்படியே போட்டு அப்படி. இப்போ என்ன ஆகுது, இதுல உண்மை நிலை எது, அவனுடைய உண்மை நிலை எது? இப்படியே அப்படி அவன்லாம் நடிக்க முடியாது, விழுந்துருவான். ஆனா இறங்கி வந்த நிலை எது, பார்க்கறது நாம். அப்ப அதை அப்படியே உல்டாவாக்கிடணும். அப்படியே என்ன பண்ணிடணும், நகைச்சுவைக்காக சொன்ன உல்டாவாக்கிடணும். சிவபெருமான் உண்மை நிலை இன்ன தன்மை என்று அறியோதனாதவன், இன்ன தன்மை என்று எண்ணவே முடியாது. நம்ம எண்ணத்துக்கே எட்டாதவன், எண்ணுதற்கு எட்டா எழிலார்கள். நம்ம எண்ணத்துக்கு எட்டுகின்ற அளவுல அப்படி சிவபெருமான தோற்றம் அளிக்கிறாரு, தட்சிணாமூர்த்தியா தோற்றம் அளிக்கிறாரு, அடியார் பெருமக்களா தோற்றம் அளிக்கிறாரு, இப்படிலாம் தோற்றம், குருவா தோற்றம் அளிக்கிறாரு. இதெல்லாம் என்னது, எண்ணுதற்கு எட்ட முடியும். இதெல்லாம் என்னது, எண்ணுதற்கு எட்ட. அதனாலதான் பேராயிரம் பரவி வானுலகத்து. அப்ப அதே சிவபெருமான் எதற்காக இருந்தாரு, மாடியிலிருந்து இட்லியை போட்டா சாப்பிட முடியாது, இந்த பயலுக பாவம் ஏற்கனவே ஆணவத்தை அரசனா நினைச்சுக்கிட்டு மல்லாடிக்கிட்டு இருக்கிறானுங்க, நம்ம போய் இறங்கி கொடுத்தாதான் என்ன பண்ணுவாங்க, சாப்பிடுவானுங்க பாவம் அப்படின்னு என்ன பண்றாரு, இறங்கி வந்து அப்படியே தாய் சிறந்த அப்படி தயாவான் அப்படியே இறங்கி வந்து நீர்க்கடல் காட்டுறார். ஆனா நமக்கு தான் அந்த விசுவாசம் வரல, நன்றியும் நினைப்பு இல்லை. அதான் அழகா சொல்லுவார், என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டா உய்வில்லை, இறைவன் செய்து கொண்டிருக்கின்ற, இறைவன் செய்ய போகின்ற நன்றியை கொன்றார். அப்படி ஏகன் அநேகன் சிவபெருமான் இறைவன் அடி வாழ்க. இறைவன்னா என்ன? கடவுள்ன்றோம், இறைவன்றோம், இன்னொன்னு ஒரு பேர்.
இந்த அந்த காலத்தில் சண்டை போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? சண்டை போடுவாங்க. ஒருத்தனுக்கு தான் பரிசு, யார் பலசாலின்னு அந்த காலத்தில் நடக்கும். அவன் அவன் அந்த மல்யுத்தத்தில் போட்டு ஒவ்வொருத்தனா மல்லாத்திட்டு கடைசியில் என்ன பண்ணுவான்? 2 பேராக இருப்பான், 10 பேராக இருப்பான், அப்புறம் 9 பேராவான், அப்புறம் என்ன பண்ணுவான்? 8 பேராக இருப்பான். குஸ்தி போட்டு கடைசியில் ஒருத்தன் மட்டும் தான் என்ன பண்ணுவான்? நிற்பான். அவன் தான் யார்? வெற்றி கொண்டவன். அதே போல அனைத்தும் ஒடுக்கம் ஏற்பட்டவுடன் ஒரே ஒருத்தன் மட்டும் பாக்கி நிற்பான். அனைத்துலகும் ஊழ்கடல் ஊழிக்கடல் வந்து எல்லாம் இதான உடனே ஒரே ஒருத்தன் மட்டும் ஊழி மாகடல் வெள்ளத்து மிதந்து ஒரே ஒருத்தன் மட்டும் எஞ்சி நிற்பான். அவன் யாரு? இறைவன். அவன் தான் யாரு? இறைவன். இப்ப ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க. எல்லா பொருள்களிலும் தங்கியிருப்பவன் தான் இறைவன். எல்லா பொருள்களிலும் தங்கியிருப்பவன். நான் ஒரு நிமிஷம் வாக்கிங் போயிட்டு வரேன்ட்டு போக முடியுமா? அவரால் போனா என்ன ஆகும்? போயிடும். நான் அந்த உயிர் போறேன்னா எனக்கு 2 வழி தெரியும். கூடு விட்டு கூடு பாயறதுக்கு எனக்கு 2 விஷயம் தெரியும். அதுல ஒரு விஷயம் எனக்கு தெரியும், இன்னொரு விஷயம் தெரியாது. கூடு விட்டு கூடு பாயறதுக்கு என்ன செய்வாங்க? உடம்பை வச்சுட்டு உயிரை கொண்டு போய் இன்னொரு உடம்புல செலுத்துவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க? திரும்பி வருவாங்க. அப்போ உடம்பை விட்டு உயிரை பிரிக்கிற கலை அவங்களுக்கு தெரியும். அப்புறம் திரும்பி சேர்ற கலை எனக்கு தெரியும். எனக்கும் கூடு விட்டு கூடு பாய தெரியும். நம்புவீங்களா? நம்புவீங்களா? நம்ப மாட்டேன். எனக்கு பாதி தெரியும், மீதி பாதி தெரியாது.
போயிட்டு திரும்பி வர மாட்டேன்.
போயிட்டு திரும்பி வர தெரியாது. நான் வேணா உங்களுக்கு அந்த பாதி கலையை கற்றுக் கொடுக்குறேன். இதை இப்படி வச்சுக்கோங்க, கொஞ்ச நேரம் இப்படி வச்சுக்கோங்க, உயிர் என்ன ஆகிடும்? கூடு விட்டு கூடு பாஞ்சிரும். ஆனால் திரும்பியும் வேற கொடுக்க வரத்தேன். அது போல என்ன அர்த்தம்? அவன் ஓய்வெடுக்காமல் 24 ஹவர்ஸும் நம்ம சடத்தோடையும் சரி, சடத்துல இந்த உலகத்துல நிக்கல, இந்த உலகம் நிக்குமாப்ப? வெடிச்சு செதறிடும். அவன் நிக்கலைன்னா வெடிச்சு செதறிடும். இந்த உடம்புக்குள்ளார உயிர் நிக்கலைன்னா உடம்பு என்ன ஆகும்? கீழே விழுந்துரும். அது போல இந்த உடம்போடையும் சடத்தோடையும் உயிரோடையும் நீக்கமர இறைவன் 24 ஹவர்ஸும். நமக்கு தெரிஞ்ச பாஷை தான் 24 ஹவர்ஸ். அதுக்கு மேலே எவ்வளோ ஹவர்ஸ் தெரியல, கணக்கு வைக்கல. கணக்கு வச்சா எத்தனை ஹவர்ஸ்? அத்தனை ஹவர்ஸ். எப்பொழுதுமே இமைப்பொழுதும் நீங்காதான் தாழ்வாள். அப்ப ஏகன் அநேகன் இறை, அப்பேற்பட்ட பெருமானுடைய திருவடி வாழ்க, திருவடி வாழ்க. அடுத்தது வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க போனால் டைம் ஆகிடும். ஒவ்வொன்றுக்கும் எனக்கு ஒரு 15 நிமிஷம் தேவைப்படும். ஒவ்வொன்றுக்கும் 15 நிமிஷம். அவசரமாக அடிச்சேன்னா என்ன ஆகிடும்னா சொல்ல வந்த கருத்து போயிடும். அதனால இன்னைக்கு வந்து இன்னும் 5 நிமிடங்கள் இருப்பதனால இன்னைக்கு நிறைவாக, எப்பயுமே நான் நிறைவாக ஒரு செய்தி சொல்லுவேன். அந்த நிறைவாக ஒரு செய்தி சொல்லிட்டு இன்னைக்கு வகுப்பை நிறைவு செய்வேன். போன தடவை கூட ஒன்று சொன்னேன், சிலருக்கெல்லாம் நீங்கள் சொன்னது புரியலைங்க, அவசரமாக சொன்ன மாதிரி இருந்ததுன்னா. தாமோதரன் ஐயா சொன்னாருன்னு சொல்லி ஒரு கருத்து சொன்னேன். ஒரு யானை, அது இப்போ நான் சொல்ல வர்றதை அடுத்து சொல்கிறேன், இதை சொல்லிடுறேன். ஒரு யானை பாகனை கண்ட்ரோலில் இருந்துச்சு, பாகன் கண்ட்ரோலில் இருந்துச்சு. ஆண்டாண்டு காலமாக அந்த யானை பாகன் தான் இந்த யானை என்ற பெரிய வலுவான யானையை ஆட்டி படைச்சிக்கிட்டு இருந்தான். ஆட்டி படைச்சிட்டு. ஒரு நாள் யானைக்கு கொஞ்சோண்டு என்ன ஆயிடுச்சு, மதம் பிடிச்சிருச்சு. அவன் குச்சி எடுத்து காட்டினான், இது என்ன ஆயிடுச்சு, தும்பிக்கை எடுத்து காட்டின, விரட்டின விரட்டல அவன் துண்டை காண துணியை காணன்னு ஓடுறான். அப்படி போறான். அதை போல நம்ம ஆன்மாவாகிய நமக்கு சிவம் என்ற மதம் பிடித்தால், சிவம் என்ற மதம் பிடித்தால் உலகம் என்ற போகம் நம்ம விட்டு என்ன ஆயிடும், போயிடும், பந்த பாசம் நீங்கும் அப்படின்னு சொன்னேன். இப்பையும் அதை நல்ல விளக்கமா அவர் சொல்லுவார். அந்த மட்டும் சொல்லிட்டு நம்ம நிறைவு செய்கிறோம். வள்ளலார் உங்களுக்கு தெரியும், மிக ஆற்றல் உடையவர், மிக ஆற்றல் இருந்தவர் வள்ளலார். அவருக்கு ஒரு நண்பர் வேதநாயகன் மயிலாடுதுறை. அவர் ஒரு நாள் வள்ளலார்கிட்ட போய், எனக்கு கொஞ்சம் பொருள் தேவைப்படுது, பார்த்து செய்யுங்க சாமி, உங்கள் அருள் கிடைச்சா எனக்கு பொருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. அதுக்கு என்னப்பா கவலைப்படாத, உனக்கு நிறைய பொருள் வர வைக்கிறேன், நிறைய பொருள் தரேன், கவலைப்படாத வா, அப்படி அந்த பொருளை தேடி போகலாம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறார். போகும்போது சாப்பாடு ஒரு மலை மேலே ஏறுவோம் வா அப்படின்றார். மலை மேலே ஏறும்போது இந்த வாட்டர் பாட்டிலு சாப்பாடெல்லாம் எடுத்துக்கணும்ல, வாப்பா போயிட்டு வந்துடலாம், அதில் எடுக்காமல் வச்சுட்டு வாப்பா போகலான்னு எடுத்து நல்லா 12 மணி, எத்தனை மணி? உச்சி வெயில், ஏறுறாரு ஏறுறாரு ஏறுறாரு. என்ன ஆகும் சாமி பார்த்து நான் சொன்ன அந்த பொருள் கவலைப்படாத, இன்னைக்கே உனக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணிடுறேன், நீ கவலைப்படாத. அப்படி ஒரு இன்னொரு அரை மணி நேரம் ஆச்சு. சாமி அந்த பொருள் don't worry, இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள உனக்கு அந்த பொருள் வந்து சேரும், நீ கவலைப்படாதப்பா. இன்னும் அரை மணி நேரம் ஆச்சு.
என்னப்பா? சாமி தண்ணி, சாமி பசி. என்னப்பா நீ ஏதோ பொருள் கேட்டிய? பொருள் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், எனக்கு தண்ணி சாப்பாடு கிடைச்சா. பொருள் வேண்டாம், தண்ணி வேண்டாம். ஏன் கேட்டியே? நான் அதான்ப்பா எடுக்க போறேன், இதுக்கு மேலே ஏற மாட்டேன். கோடான கோடி பொருள் இருந்தாலும் அங்கேயே இருந்துட்டு போகுது. நீங்கள் வாங்க சாமி, சீக்கிரமாக ஒரு டம்ளர் தண்ணி குடிக்கல ஏன் ஆவி போயிடும். பசி வந்தால் 10 சிவபெருமான் என்ற பதியை நாம் சிந்தைக்குள்ளே வைத்து விட்டோம் என்றால் பற்று என்று சொல்லக்கூடிய அந்த பந்தவாசம் எல்லாம் நம்மை விட்டு என்ன ஆயிடும்? போயிடும். இறைவன் திருவடி சேரலாம். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும், பதி வந்தால் பற்றும் பறந்து போகும் என்று கூறி இன்றைய வகுப்பை நிறைவு செய்கின்றேன். நல்ல மூன்றாவது வகுப்பு இன்றைக்கு.